Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம் ஜீவா.
சார், இப்ப நீங்க வந்து இப்ப கர்நாடகா அரசியல், நம்ம இந்த கர்நாடக தேர்தல் நடந்த போது அங்க இருக்க தமிழர்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு கர்நாடகாவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் நம்ம பேசணும். உங்களுக்கு நினைவு இருக்கணும், இந்த கர்நாடகா எலெக்ஷன், இப்போ siddaramaiah ஜெயிச்சார்ல, அந்த எலெக்ஷன் அப்ப என்ன நடக்குது கர்நாடகா நிலவரம் அப்படின்னு. பெரும்பாலும் தமிழ்நாட்டு அரசியல் ஆர்வமுடையவங்க பல பேருக்கும் கர்நாடகா அரசியலும் தெரியும். அது கிட்டத்தட்ட தொடர்புடையதுதான். ஏன்னா பெங்களூருங்கிறப்ப தமிழர்களை தவிர்த்துட்டு பெங்களூர் கிடையாது. பெங்களூரை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். சின்னசாமி ஸ்டேடியத்திலிருந்து தமிழர்களுடைய பங்களிப்பு நிறைய பேசியிருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கர்நாடகாவில் ஒரு முக்கியமான செய்தி எனக்கே அதிசயமா இருந்தது. மரியாதைக்குரிய கர்நாடக முதலமைச்சர் siddaramaiah அன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, தேவதாசிகளை கணக்கெடுக்கணும்னு. தேவதாசிகளா? நம்ம இதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் எடுப்பாங்க. தேவதாசிகளை கணக்கெடுக்க எடுத்து அதை ஒழிப்பது குறித்து ஏதாவது திட்டம் தீட்டுவோம் அப்படின்னு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. நான் கூட ஏதோ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி செய்தியான்னு பார்த்தா, தேவதாசிகளை கணக்கெடுத்து அதை ஒழிப்பது குறித்து நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு கர்நாடகா சிஎம் சொல்றாரு. இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் 85 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சு போராடி முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேவதாசினா என்னன்னே தெரியாது, யாருக்குமே தெரியாது. தேவதாசின்னு ஒரு தெரு இருக்கா அப்படின்னு அதெல்லாம் தெரியாது. அது பழைய கதை. நம்ம பக்கத்து ஸ்டேட்டு ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அது காஸ்மோபாலிட்டன் சிட்டி, அது ஒன்றும் வட இந்தியா கிடையாது, பின்தங்கிய பகுதி அப்படின்னா சொல்ல முடியாது. அங்க என்ன சார் தேவதாசியே என்ன ஒழியலையா?
அதுக்கு என்னன்னா, அங்கே ஒரு ஆள் வரல, பெரியாரோ அண்ணாவோ கலைஞர் மாதிரி ஆட்கள் அங்கே இல்லை. தைரியமாக அரசியல் செய்வதற்கோ இவர்களை இந்த பழமைவாத கும்பலை அடித்து துரத்துவதற்கு யாருமே அங்கே இல்லை. அப்படியே வந்துச்சு. இடையில வந்து ஆட்டையை போட்டு பாஜக ஆதரவாளர்களும் கிடையாது இங்கே. போன முறை பாஜக ஆட்சிக்கு வந்தப்போ திருட்டு பயலுக அவங்க திருடி தான் வந்தான். ஏன்னா அவன் கவுடா ஒரு பக்கம் இப்போ ஓட்டு வாங்கியிருந்தான், அவன்கிட்டையும் இவங்க ஆட்டையை போட்டு இந்த ஓட்டு டாப்பிங் பண்ணி ஒரு 25-30 சீட்டை வாங்கி அவங்க மேலே ஏறி குதிரை சவாரி செஞ்சு தான் ஆட்சியில் இருந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? பழமைவாதிகளை அந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல தலைவன் இல்லாதனால அவர்கள் உடனடியாக இப்போ தமிழ்நாட்டில் பெரியார் இருந்தாருன்னா அந்த தேவதாசி முறையை கேவலப்படுத்தி அதோட உண்மை என்ன தன்மை என்னன்னு சொல்லி அதை எடுத்து சொல்லி வேரோட பிடுங்கி போட்டாங்க. அதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு, பிராமணர்கள் எவ்வளோ எதிர்த்தான். அப்போ பெரியார் என்ன சொன்னார்?
சத்தியமூர்த்தி ஐயர்லாம் கடுமையா, காங்கிரஸ்காரெல்லாம் கடுமையா எதிர்க்கிறார்.
எதிர்த்து காங்கிரஸ்காரனே எதிர்த்தாது
கோவிலோட புனிதம் அது, கோவிலோட இது அப்படின்னு.
என்னங்க. இன்னொரு பெண் இப்போ எம்எல்ஏ கூட முத்துலட்சுமி ரெட்டி கூட எதையோ சொல்லி நீ வர வரையாமான்னு சொல்லி அது டென்ஷன் ஆகி இதெல்லாம் அப்பயே
முத்துலட்சுமி ரெட்டியார் அவங்க இல்ல, அவங்க எங்க சமூகத்து பெண்கள் செய்யறாங்க, உங்க சமூகத்து பெண் கொஞ்ச நாள் செய்யட்டும்லாம் கேட்டாங்க
செய்யட்டும்னு கேட்டாங்க. முத்துலட்சுமி ரெட்டி அவரை கேட்டாங்க. யாரை?
சத்தியமூர்த்தி ஐயரை. உங்க கேஸ்ட் பொண்ணுங்க செய்யட்டுமே கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு.
சத்தியமூர்த்தி ஐயரை கேட்டாங்க. ஆமாம். அப்படிங்கும்போது அவர் கோவிச்சிட்டார்.
ஏன்னா ஸோ இவங்களெல்லாம் அடித்து திறந்தது 80 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்களும் முத்துலட்சுமி ரெட்டி போன்றவர்களும் அங்கே இல்லை. எங்கே இல்லை? கர்நாடகாவில் இல்லை. அதனால் இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கு.
ஆனா அங்கேயும் பசவண்ணர் அப்படி இப்படின்னு புரட்சியாளர் சீர்திருத்தவாதிகள் பேர்லாம் சொல்றாங்களே,
இருக்காங்க, அந்த இருக்காங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த அளவுக்கு விகரஸாக போய் இவங்களை அடியோட நம்ம பிராமண ஆதிக்கத்தை அடியோட ஒழிக்கலை.
பெரியார் அளவுக்கு செய்யல
இன்னும் பிராமண ஆதிக்கம் தான் அங்கே இருக்குது.
கர்நாடகால.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் இந்த இவன்லாம் இருக்கானே ஒருத்தன் விமானத்தை கதவை திறந்து குதிக்க பார்த்தானே அண்ணாமலையோட போய், அவன்லாம் மிகப்பெரிய ஆளாக அங்கே.
ஆமா
அவன் சின்ன பையன்தான், அவன் எம்பி, அவன்லாம் மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க. அதே மாதிரி அங்கே இப்போ அண்ணாமலையை உருவாக்குன ஒருத்தர் சொல்லுவாங்களே, யார்?
ஆமா ஆமா.
சந்தோஷ் பிஎல், அதெல்லாம் பக்கா பிராமணர்கள். அவர்கள் என்னென்னா கர்நாடகத்தில் முதலமைச்சராக ஒரு பிராமணரை உட்கார வைக்கணும்னு தான் அவங்களுடைய அஜெண்டாவே. அது பிடுங்கிட்டு போயிடுச்சு.
ஆனா அங்க மெஜாரிட்டி இல்ல பிராமின்ஸ் பெரிய லெவல்ல.
மெஜாரிட்டியில் மிக மைனாரிட்டி.
ஆனா அங்க லிங்காயத்து தான், லிங்காயத்து குர்பாவு கவுடா தான் வர முடியும்.
ஆனால் அங்கே அதிகாரத்தில் அவன் தான் இருக்கான், இருக்க முடியும். பிராமணரை உட்கார வைக்கணுன்றது தான் அந்த பிஎல் சந்தோஷோடைய கனவு திட்டம், அவங்களோட அஜெண்டா, பிஜேபிக்காரனோட அஜெண்டாவே அந்த ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. அதை தான் மொத்தமாக பிடிங்கிட்டு விட்டாங்க, தெருவில் விட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த கும்பல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? அப்படி தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அவர்கள் வந்து ஆட்சியில் வேற இருக்கிறான் போது, இங்கே பிஜேபி ஆட்சியில் வரல, அங்கே ஆட்சியில் வேற இருக்கும்போது அதை 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஃபயராக வச்சுருக்கான்ல இன்னும். அதே மாதிரி ஹெக்டே ஜனதாதளத்துக்காரராக இருந்தால் கூட அந்த ஆள் பிராமணர் தானே.
இவர் ராமகிருஷ்ண ஹெக்டே.
ஆமாம், பிராமணர் தானே. ஹெக்டேன்னா என்ன?
ஹெக்டேங்கிறது அப்பர் கேஸ்ட் பிராமினா.
ஆமாம், பிராமணர்.
இப்ப கூட ஒரு நடிகை பூஜா ஹெக்டேன்னு ஒரு நடிகை எல்லாம் இருக்கிறாங்க.
அது நடிகை இருக்கு, நீங்கள் உங்களுக்கு நடிகை தான் தெரியும். ஏன்னா அதை தான் நீங்கள் எத்தனையோ ஹெக்டேக்கள் இருக்கும்போது நீங்கள் இப்போ வீரேந்திர ஹெக்டே இருக்கார், அவரை பற்றி பேச மாட்டீங்க.
அவங்க பேரு பூஜா ஹெக்டேங்க.
ஆனால் பூஜா ஹெக்டே உங்களுக்கு கரெக்டாக தெரியுதும் போது
ஏங்க கூலி படத்துல டான்ஸ் பட்டையை கிளப்புறாங்க, இந்தியா முழுக்க ஃபேமஸ் ஆயிருக்கு.
அதுதான் ஹெக்டே தான்.
அதை சொன்னா நீங்க உடனே நான் நடிகை பாக்குறீங்க.
அதை தான் நடிகைன்னா டக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்கல்ல.
பேரே அப்படிதாங்க போடுறான், ஹெக்டேன்னு தாங்க நடிகை நம்ம தமிழ்நாடு.
ஆமாம், அவங்க ஜாதி பேர் போட்டு தான் போடுவாங்க.
ஆமா, அப்ப எனக்கு அதானே தெரியும்.
தெலுங்குலேயே ரெட்டி இது என்ன எல்லாம் போடுவாங்க. உடனே நீங்கள் டக்குன்னு பிடிச்சிட்டீங்க. நடிகைன்றதுனால உங்களுக்கு கேட்சியாக போயிடுச்சு.
இல்ல அவங்களும் அப்ப இந்த கர்நாடகா இதுன்னு சொல்றதுக்கான மக்களுக்கு எளிதா புரியணும்ல.
இல்லை வர்றாங்கன்றது ரைட்டு, மக்களுக்கு எளிதாக புரியணுன்றக்காக தான் நம்ம சில விஷயங்களை பார்த்தாகணும், சொல்லி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட இப்படி ஆட்கள்லாம் இருக்கும்போது அது எப்படி தேவதாசியை ஒழிக்க முடியும்? புரியுதா அவங்க? ஸோ அப்படி இருக்கும்போது அது அப்படியே அனலாக இருக்குது. இப்போ தான் பார்க்குறாங்க, என்னடா கோயிலில் பொட்டு கட்டி விடுறாங்களா இன்னும் அப்படின்னு பார்க்கும்போது
அதை அவங்க பெருமையா நினைக்கிறாங்களோ கடவுளுக்கு சேவை செய்யறதுன்னு. அது புண்ணியம் நம்புறாங்க.
அந்த மாதிரி அந்த மக்கள் நம்புகிறான், அவன் அரசாங்கம் நம்புது, வேறு வழி இல்லாமல் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி இருக்கும்போது அதுவும் இப்போ அது வந்து என்னென்னா, பெங்களூர் வளர்ந்ததுக்கு காரணம் அரசியல்வாதிகள்லாம் கிடையாது, அதோட கிளைமேட்.
ஓ,
பெங்களூரோட கிளைமேட்டு சவுத் இந்தியாவில் ஒரு ஊட்டி மாதிரி. அது ரொம்ப அழகான கிளைமேட்டு. அதோட நிலப்பகுதியோட தன்மை அப்படியே மேடு பள்ளமாக அழகிய ஒரு நிலப்பரப்பு. அதனால அதை கொஞ்சம் கவர்மெண்ட்டும் சேர்ந்து பெரிய ரோடுகளை போட்டோன்னே அந்த ஊர் டெவலப் ஆயிடுச்சு. ஏர்போர்ட்டை கட்டி விட்டாங்க, பெரிய ஏர்போர்ட்டு.
இப்போ 2 ஏர்போர்ட்ல இப்போ இல்லையா?
அதான் இந்தியாவிலே வந்து நம்பர் 2 ஏர்போர்ட்.
2.
அதுதான் அழகான பிரம்மாண்டமான ஏர்போர்ட்டு.
ம்.
ஃபஸ்ட்டு டெல்லியோட ஏர்போர்ட்டு, ரெண்டாவது பெங்களூர் ஏர்போர்ட். அந்த அளவுக்கு அப்போனே டெவலப்மெண்ட் பெருசாக வந்துருச்சு. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் எல்லாமே பெங்களூரில் போகுது. சென்னை ஏர்போர்ட்டில் கேவலம் டுபாக் வருது. அதுக்கு தான் பெருசாக கட்டணும்னு பார்க்குறாங்க, இவங்க விட மாட்றாங்க.
இல்லை, நல்லா இருக்கே இப்போ, நல்லா இருக்கு.
இது உங்களுக்கு இது இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
மதுரை திருச்சி ஏர்போர்ட்டே பிரம்மாண்டமாக தாங்க இருக்கு இப்போ, மொத மாதிரி கிடையாது.
அதான் இப்போ நீங்கள் வெளிநாடுகளுக்கு தொடர்ந்து போனீங்கன்னா காரி துப்புவீங்க.
ம்.
உள்ளூருக்குள்ளே சுற்றுறதுனால அழகாக தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்மளுக்குள்ள ஊருக்கு இப்போ நம்ம பார்க்குறோம். சரி, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு கதை தான் நீங்கள் சொல்கிறது, நல்லா இருக்கே அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஈத்தர பஸ் ஸ்டாண்டு மாதிரி, மலேசியாவில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு மாதிரி கூட சென்னை ஏர்போர்ட் கிடையாது. அது தெரிஞ்சுங்க, புரியுதா? கேஎல்ல உள்ள மெயின் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, கேஎல் பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, மூணு ஒரே டெர்மினஸாக இருக்கும். ட்ரெயின், இது இப்போ பஸ்ஸு, இப்போ இது ஏர்போர்ட்டு மூணுமே ஒரே டெர்மினஸாக இருக்குது. நீங்கள் வந்து சின்ன மாகாணத்துக்கு போனீங்கன்னா கூட அவ்வளோ அழகாக இருக்கும்.
கல்ஃபில் கூட நல்லா இருக்கு, குவைத்தில் கூட இப்போ சூப்பர்.
இல்லை குவைத்தில் இருக்கலாம், அது வேற.
குவைத்து சூப்பராக தான் இருக்கு.
இல்லை அதெல்லாம் பெருசு, பெரிய ஏர்போர்ட். நான் சொல்கிற சின்ன சின்ன ஏர்போர்ட் இருக்குது பாருங்க மலேசியாவில். அந்த ஏர்போர்ட்டே நம்ம சென்னை ஏர்போர்ட்டை விட 10 மடங்கு அழகாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், டெக்னாலஜியில் இதாக இருக்கும். ஸோ இப்படி இருக்குது, அப்படி டெவலப் ஆகிருக்கு. அதில் பெங்களூர் ஏர்போர்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பெங்களூர் ஏர்போர்ட் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இந்தியாவில் செகண்ட் அதுதான். இப்படி டெவலப் பண்ணுற ஆனால் கூட மக்களுடைய மூளை இருக்குல்ல, அது இன்னும் பழமைவாத மூளையாக தான் இருக்குது.
ம் ம்
அரசியல்வாதிகளுடைய மூளையும் மக்களுடைய தாட்டும் உள்ளுக்குள்ளே பழமையாக இருக்குது. வெளியில் பளபளன்னு இருக்குது,
ம்
வெளியில் பித்தாலாண்டா பளபளன்னு இருக்குது, உள்ளே ஈயம் பூசாமல் இருக்குது அப்படின்ற கதை தான். அது எதுக்குமே பிரயோஜனப்படாது. தண்ணி ஊற்றி வைக்கிற கூட பிரயோஜனப்படாது. அந்த மாதிரி தான்
ம் ம்
போயிட்டுருக்கு இப்போது. ஸோ வந்து இன்னும் பழமைவாதம் இருக்குன்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
ம்.
எல்லாமே வட இந்தியா ஃபுல்லாக பழமை இன்னும் அந்த 50 வருஷத்துக்கு பின்தங்கி தான் இருக்கான். கர்நாடகாலையும் சரி ஆந்திராலையும் சரி மக்கள் வந்து 50 சிந்தனைகளில் ஒரு பகுதி அமெரிக்காவில் கோல வச்சுறான் சந்திரபாபு நாயுடுனால. அவர் கொண்டு வந்த அந்த இன்ஜினியரிங் காலேஜ் ஐடியை கொண்டு வந்ததுனால இன்றைக்கி பூரா போய் குளிக்கிறான்.
ஐடி.
அந்த 20 வருஷம் கழிச்சு இன்றைக்கி நல்லா இருக்காங்க. ஆனால் இன்னும் பழமைவாதிக மக்கள் ஏகப்பட்ட பேர் 30-40% ஆந்திரா போனீங்கன்னா 50 வருஷத்துக்கு பின்தங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரியுதா அவங்க?
ம்
ஸோ அப்படி தான் இருக்குது. இன்னும் வந்து இந்தியா முழுவதுமே சரியாக இல்லை. தமிழ்நாட்டை இருக்கிறவங்கலாம் வெளியூர் போய் பார்க்கணும். அதர் ஸ்டேட்டில் போய் பார்த்தானா தான் நம்ம எப்படி இருக்கோன்றது அவனுக்கு தெரியும்.
எவ்வளோ பெருமையான விஷயம்னு.
தமிழ்நாட்டிலேயும் படு கேவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. சாலை வசதி சரி கிடையாது. இன்னும் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் அந்த ஸ்டேட் கிடையாது. புரியுதா? ஒரு ஸ்ரீலங்கா மாதிரி கூட தமிழ்நாடு கிடையாதுன்றது வேறு விஷயம். நம்ம அந்த லெவலுக்கு இதை எடுத்துகிட்டு போகணுன்றது வேறு விஷயம். ஆனால் இந்த கேடுகெட்ட டுபாக்கூர் நார்த் இந்தியாவையும் தென் மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பெரிய அளவில் விழிப்புணர்வோடு இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க, தெளிவாக சம்பாதிக்கிறாங்க, தெளிவாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, தெளிவாக படிக்கிறாங்கன்றது மக்கள் இருக்கான். அரசாங்கம் வந்து மக்களுக்கு இணையாக இல்லை தமிழ்நாடு அரசாங்கம். ஆனால் இந்த இந்திய அரசாங்கம், இந்தியாவில் உள்ள மத்திய அரசையும் சேர்த்து கம்பேர் பண்ணி பார்த்தா தமிழ்நாடு அரசு தான் மெயினாக நம்பர் 1ஆக இருக்குது. இன்னும் தமிழ்நாடு அரசு இன்னும் நிறையா பண்ண வேண்டியது. சாலை இதில் இப்போ பேருந்து நிலையங்களாக இருந்தாலும் சரி, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது இன்னும் நல்லா வரணுன்றது தான். இன்னும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திராலாம் இன்னும் பின்தங்கி தான் இருக்குது.
ம் ம்
அப்படின்றதுக்கு இந்த இது ஒரு உதாரணம்.
ம். இல்லை, இப்போ கர்நாடகா மட்டும் இல்லை, கேரளா தமிழ்நாடுக்கு இணையாக கொஞ்சம் முற்போக்கான மாநிலமும் கூட, ப்ராக்ரெசிவ் தாட் உடையவங்க. காரணம் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறதுனால. அங்கேயுமே சமீப காலம் வரையும் ரொம்ப ஒரு இது வரையும் நம்பூதிரிகள் பெண்கள் அந்த போராட்டம் அந்த கொடூரம் நடந்து
அது அவங்களே தான் கேஸ் போட்டது. அதுதான் ஒரு 30 வருஷம், 30 வருஷத்துக்கு முன்னாடி தான்.
இப்போ வருஷங்கிறது இப்போதானே.
இப்போ தான்
இவ்வளோ பெரிய ஒரு பாலியல் இதை வந்து இத்தனை ஆண்டு காலம்ங்கிறது.
வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பொண்ணை வந்து 4 பேர் வச்சுக்கலாம், நம்பூதிரி ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் மன்னர் பரம்பரையில் இருக்கவனா அடுத்தவனுக்கு இதை கேவலமாக தான் இருக்கும்.
ம் ம். இது கேட்கவே எவ்வளவு
இவ்வளோ நாள் அவங்க அப்படி தானே வாழ்ந்துருக்கான்.
ம் ம்.
புரியுதா அவனுக்கு? ஸோ இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் பெரியாரும் அண்ணாவும் அடுத்தடுத்து தலைவர்களாக, பெரியாரோட முடிஞ்சிருந்துச்சுன்னா நிறைய நமக்கு 50% பாதிப்பு தான்.
தொடர்ச்சியா
அது அரசியல் இதில் கொண்டு வந்திருக்க முடியாது. அரசு சட்டத்தில் கொண்டு வந்து தொடச்சிட்டாரு.
அது அண்ணா தொடர்ச்சியா செஞ்சுட்டாரு.
அடுத்து கலைஞர் செஞ்சுட்டதுனால அது இந்த 70 வருஷமாக இழுத்துட்டு போயிடுச்சு, இழுத்துட்டு வந்துருச்சு.
ம்.
இதெல்லாம் அங்கே இல்லாததுனால எல்லாமே இன்னும் பின்தங்கி இருக்கு.
இப்ப தமிழ்நாட்டிலையுமே இன்னும் இந்துத்துவா பழமைவாதிகள் வந்து தேவதாசி என்பது வேற, தேவரடியார் என்பது வேற. அதை வந்து பிற்காலத்துல இவங்க கொச்சைப்படுத்திட்டாங்க. தேவதாசி முறைங்கிறதே இன்னும் அதை வேற விதமா நியாயப்படுத்தி இந்த சின்மயி அம்மாலாம் ஏதோ ஒரு இதுல இப்படி பேசுனாங்கன்னு சர்ச்சையாச்சு.
அவங்க எல்லாம் ஒரு மனுஷனாவே ஏற்றுக்க முடியாதுங்க. சின்மயி அம்மாலாம்
இல்ல, அவங்க ஏதோ ஒரு இதுல தேவதாசி அமைப்பை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அது ஒரு கடவுளுக்கு
அவங்க என்ன தெரியுமா, அந்த அம்மாவுக்கு என்ன தெரியுமா தேவதாசி பற்றி?
அவங்க வந்து பலர் வந்து இன்னும் தேவதாசி முறையெல்லாம் பெருமையா பேசுறாங்க.
பிராமணர்கள் அதை தாங்க செய்வாங்க.
ம்.
பிராமணர்கள் அதை ஆதரிச்சு தானே பேசுவாங்க. அவன் பிராமணர் தானே அந்த அம்மா, ஆதரிச்சு தான் பேசுவாங்க.
இல்ல, இந்த மாதிரி தொடர்ச்சியா அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டம் தமிழ்நாட்டுல அது எடுபடல. அதை வந்து விமர்சனமாகவும் ஒரு மாதிரி இதாகவும் பார்க்குறான். ஆனா கர்நாடகா மாதிரியான பக்கத்து மாநிலத்துல இந்த கணம் வரையும் தொடருதுங்கிறப்ப கேட்கவே நமக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கு.
இருக்காதுன்னா அப்படி தான் எல்லா மாநிலமும் இருக்குங்க. இங்கே உள்ளே உட்காந்துட்டு தமிழ்நாட்டிலே உட்காந்துட்டு இருந்தால் இந்த உலகம் எங்கே போகுதுன்னு தெரியாது. அங்கங்கே போய் அந்தந்த அரசியலை பார்த்தா தான் தெரியும் இந்த இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்கள் எவ்வளோ கேடு கெட்ட பிற்போக்குத்தனமான ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இருக்குது. எக்ஸ்ட்ரீம் முற்போக்குத்தனமும் அங்கே தான் இருக்குது. அமெரிக்காவில் கூட இப்படி பொம்பளைங்க ஆட மாட்டாளுங்க. பெங்களூரில் போனீங்கன்னா எல்லாம் வடநாட்டுக்காகலாம் அவனும் வெளியூர்லேருந்து வந்து கல்ச்சர் அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்தோடைய கலாச்சாரத்தை சீர்குலைச்சது வெளியூர்லேருந்து போனவளுங்க.
ஆமா, அது மெட்ரோபாலிட்டன் கல்ச்சர்.
பொம்பளைங்களும் ஆம்பளைங்களும் குலைச்சி விட்டாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஸ்டேட்லேயும் இருக்க மாட்டாங்க. பிராந்தி கடையில் வரிசையில் நிற்பாளுங்க பொம்பளைங்க போய், பிள்ளைங்க ஐடியில் வேலை பார்க்குறவளும் படிக்கிறவளும் போய் நிற்பாளுங்க. வேறு மாநிலத்தை நிற்க முடியாது. இவங்கெல்லாம் யாருன்னா அந்த ஊர்க்காரங்களானா இல்லை, அவன் ஊரில் போய் ஒழுங்காக இருப்பாளுங்க, இங்கே ஒழுங்காக இருப்பாளுங்க தமிழ்நாட்டில். அங்கே வேலைக்கு போகிறேன்னா அங்கே போய் பிராந்தி கடையில் மாஸ்க்கை போட்டு வரிசையில் நிற்பாளுங்க. அப்போ அந்த ஊர் கலாச்சாரத்தை கெடுத்து அந்த ஊரை நாசப்படுத்தி அந்த ஊரை கேடு கெட்ட நிலைமைக்கு கொண்டு வந்தது இவளுக்கு தான், வெளியூர்காரிங்க தான். அதில் பெண்கள் தான் நம்ம குறிப்பாக சொல்லணும்.
இல்ல, நீங்க பெங்களூருடைய கல்ச்சர் இருக்குல்ல, அது வந்து இந்த காசு இல்ல, அதுதான் சொல்றேன், அது காஸ்மோபாலிட்டியன், அது ஒரு சர்வதேச கலாச்சாரம் தானேங்க.
பெங்களூருக்குன்னு ஒரு கல்ச்சர் கிடையாதுங்க. நீங்களா ஒன்றை உருவாக்காதீங்க. சர்வதேச கலாச்சாரம் பெங்களூர்கார உருவாக்குனதா?
அது ஒன்றும் கன்னட கலாச்சாரம் கிடையாது. அதை தான் சொல்றேன்.
அவனை நாசப்படுத்தினது வெளியூர்லேருந்து போனவங்க தாங்க.
அதாவது ஒரு பக்கம் நுகர்வு கலாச்சாரத்தின் எல்லையில அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இன்னொரு புறம் இது அந்த மக்கள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதுதான் புரியல.
மக்கள் அக்செப்ட் பண்ணுற ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரி போய் இருக்க முடியும். இல்லைன்னா அவன் கம்பெனியை விட்டு போயிடுவேன்றான், உன் ஊரை விட்டு இந்த கம்பெனி போயிருன்றுவாங்க. அப்போ அவன் ஆட்டோமேட்டிக்காக அரசாங்கம் வந்து இறங்கி வந்து தான் ஆகணும். சரி சரி பிடிக்காத அந்த பிள்ளைங்களை வரிசையில் நின்று போட்டோம், டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு போட்டோம், வாந்தி எடுத்துகிட்டு போட்டோம், ரொம்ப ஓவராக பண்ணாமல் பார்த்துக்க அப்படின்னு. நீங்கள் பல வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஃபுல் போதையில் டூ வீலரில் வருவாளுங்க. போலீஸை பார்த்தீங்கன்னா வண்டியை போட்டு ஓடி போயிடும்.
எங்க பெங்களூர்ல?
ஆமாம், YouTube போய் பாருங்கள் எவ்வளோ வீடியோ இருக்குன்னு.
பெங்களூர் நீங்க சொல்றது ஒரு கார்பரேட் கல்ச்சர்
குடிச்சிட்டு போலீஸ்காரனை அடிக்கிறது, வேறு பொம்பளைங்க அசிங்க அசிங்கமாக பேசுறது, இது பூராமே பெங்களூரில் தான் நடக்கும்.
இல்ல, நுகர்வு கலாச்சாரத்துல இன்னொரு பக்கம் இப்படி இருக்கு, இன்னொரு பக்கம் கர்நாடகா மரபுல இது தொடர்ந்துகிட்டே இருக்கு பாருங்க. அப்ப இயல்பாகவே அவங்க அந்த கேஸ்ட் சிஸ்டம், பிராமின்ஸ் தான் வசந்தவங்கிறத ஏத்துக்கிறாங்க மைண்ட் அளவுல.
ஏற்றுக்கிறாங்க. இன்னும் அப்படித்தான் இருக்கு.
இங்க வந்து அப்படி சொன்னாலும் திருப்பி அடிச்சிருவாங்க. இங்க வந்து ஒரு தேவரை பார்த்து உன்னோட ஐயர் நான் வசதின்னு சொன்னா இன்னைக்கு பிரச்சனையாயிரும். மொத மாதிரிலாம் கிடையாது. அது 60-70 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்திருக்கலாம். அங்க இன்னும் அதுவே மாறல.
அதுவே மாறி இருக்கு. ஆனால் ரொம்ப இன்னும் 40% அப்படிதான் இருக்கு.
அங்க உள்ள காங்கிரஸ்காரங்க கூட பிஜேபி எதுக்க மாட்டாங்க, அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க.
காங்கிரஸ் பெரிய அளவில் இருக்காதுங்க. ஏன்னா இவங்க கொடுக்குற டார்ச்சர் இப்போ மத்தியில் இவங்க இருக்காங்க, அதெல்லாம் தாக்கு பிடிச்சி அங்கே ஆட்சி நடக்குதுன்றதே பெரிய விஷயம்.
இப்ப மல்லிகார்ஜுன கார்ஜுலாம் ஓரளவு முற்போக்கா பேசுறாரு. மல்லிகார்ஜுன கார்ஜு, siddaramaiah ஓரளவு ஓப்பனா இருக்கிறாங்க.
மல்லிகார்ஜுன கார்கே வந்து பேசுகிறாருன்னா அவர் வந்து அவர் வந்து ஒரு தேசிய அரசியல்வாதி, அதனால் அவர் பேசி தானே ஆகணும். காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கார்ல, முற்போக்காக தான் இருந்தால் தான் அங்கே இருக்க முடியும்.
தலைவரே இல்ல, அவர் முற்போக்கா இருக்கிறாரு அவர் மல்லிகார்ஜுன கார்ஜு.
பிற்போக்காக இருக்கவனை தூக்கியா காங்கிரஸ் தலைவராக்குவாங்க?
இப்ப டி சிவகுமார்லாம் காங்கிரஸ் முக்கியமான லீடர் தான். அவ்வப்போது லைட்டா ஒரு இந்துத்துவ சாயல்லையே பேசிடுறாரு.
இந்துத்துவம் அவங்களாம் ஓட்டு அரசியல்வாதிங்க. அவங்க வந்து இந்த இப்போ இது இருக்குது மஞ்சுநாதா கோயில்னா அவங்கள ஆதரிச்சாதான் அந்த ஏரியாவில் ஓட்டு கிடைக்கும் அப்படின்ற வகையில் போயிட்டாங்க.
தர்மஸ்தலாலாம் எதுக்க முடியாது.
இருக்க முடியாது. அதனால் அது அப்படி போய்ட்டு.
கண்டிப்பா தமிழ்நாடு என்றால் என்னன்னு மக்களுக்கு தெரியணும். இன்று இவ்வளவு நாகரிக பண்பாடோட சுயமரியாதையோட இருக்கிறாங்க. அதற்கு பெரியார் பேசிய ஆரிய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, அந்த சுயமரியாதை அரசியல் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பேச வச்சிருக்கு. பெரியாரை திட்டுறவங்க கூட நாகரிகமா வாழ்றதுக்கு காரணமா இருக்கு. இதுக்கு உதாரணம் கர்நாடகால என்னெல்லாம் நடக்குதுன்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அங்க இன்னும் பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில தலித்துகள் உருண்டா புண்ணியம்னு சொல்ற ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதுங்க.
அது இங்கே கூட ஒரு நீதிபதி கொடுத்தாரு தீர்ப்பு, எச்சில உருளுன்னு.
ஆமா, தீர்ப்பு. எச்சில உருள்றது அவங்க உரிமை
உச்ச நீதிமன்றம் தடை இது இப்போ மாற்றி சொன்னதுக்கப்புறம் ஆமாம் வச்சுட்டாங்க.
விதிச்சிருக்காங்க. இப்ப தடை விதிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த நீதிபதி வந்து அவங்க எச்சியில் உருளணும்.
இல்ல, அதை இன்னும் நம்புறாங்க பாருங்க. பிராமின் சாப்பிட்ட எச்சில
இங்கே உள்ளவனும் நம்புறான்லங்க. நீங்கள் கர்நாடகாவுக்கு போயிட்டீங்க, இங்கே உள்ள கரூர்காரனும் நம்புறான்ல. அதுக்கு ஒரு நீதிபதி தீர்ப்பு வேற கொடுத்துருக்காருல்ல, உருளா நான். அப்போ எவ்வளோ எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க, பிற்போக்கா கொண்டு போய் எங்கிட்டு கொண்டு கோர்த்து விட்றாங்க பாருங்க. அது இந்தியா ஃபுல்லாக இருந்துட்டு தான் இருக்காங்க. அவர்களா நம்மளான்றது அப்படியே ஒரு பின் பாயிண்டில் தான் போயிட்டுருக்கு. அவர்களுக்கு ஆதிக்கம், அவர்களுக்கு அதிகாரம் இருக்கும் வரை அவர்களை வந்து இப்போ உங்களை எச்சியை பொறுக்க விடுறதா தான் அவனுடைய இதாக இருக்கும். புரியுதா? அவன் அதிகாரத்தை ஒழுங்கு சரி ஆமாம் சரி அப்படின்ற மாதிரி அவனை கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க.
அது அவனே பெருமையா செய்யற மாதிரி, நானே விரும்பி செய்யறேன் அப்படின்னு.
ஸோ அது இருக்க வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியல் இது. கரண்ட் பாலிடிக்ஸ் என்பதை விட எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியல். நாம் இருக்கிற மாநிலம் எப்பேற்பட்ட மண், பெரியார் என்னத்தை கிழிச்சாரு, பெரியார் என்ன புடுங்கினாருன்னு ஒவ்வொரு முறையும் சங் பரிவார்கள் விவாதங்களை வந்து அந்த பெரியாருங்கிற பேரை கேட்டாலே பதறான். அதற்கான காரணம் என்னங்கிறது பிற மாநிலத்தை பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்கு அந்த கோபமா இருக்கும், பக்கத்து மாநிலத்துலலாம் பிராமின் டாமினேஷன் நல்லா இருக்கே, இங்கே மட்டும் மாதிரி வரவிடாம பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறது கோபம் இருக்கா என்னன்னு தெரியல.
இது
இந்த மாதிரி செய்திகள் மூலம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். பல்வேறு செய்திகளை இந்த விவாதத்தின் மூலம் நீங்கள் மக்களுக்கு பதிவு செஞ்சீங்க.
வணக்கம்.